ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1ல் 13வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 13வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன். கொடுக்கப்பட்ட படத்தில் பச்சை நிற உருவம் இளஞ்சிவப்பு நிற உருவத்தின் இடப்பெயர்விலான நிழல் உருவாகும். இந்த இடப்பெயர்வை விளக்குக, விதியை எழுதுகன்னு சொல்லியிருக்கான். இந்த ஹெச் வந்து இது ஒரு ஹெச்சு, இதை பொறுத்து இந்த ஹெச் போட்டிருக்காங்க. அப்போது இடப்பெயர்வு எவ்வளோ வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஹெச் இதுலேருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா இது 1, இது 2, இது 3. அப்போ 3 வலது பக்கமாகவும், மேலேருந்து பாருங்கள் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இது 1, அப்போது 1 கீழ் பக்கமாகவும் வருது. அப்போது 3 வலது பக்கம் 1 கீழும். இது இடப்பெயர்வு, இது இருக்க மாதிரியே தானே இதுவும் இருக்குது. அப்போது இடப்பெயர்வு செஞ்சுருக்கு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 3 வலது பக்கமாக 1 கீழ்ப்பக்கமாகவும் என்ற விதி இந்த இடப்பெயர்வை விளக்கும். இடப்பெயர்வை விளக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 13வதுக்கு ஆன்சர்.